வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, அல்லது மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில் இந்த இரண்டும் இருக்காது, நிலைக்காது. அந்த இரண்டு எதை அப்படின்றத பற்றியும் முக்கியமான ஒரு பரிகாரத்தை பற்றியும் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உனது நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, 12 ராசியில் கடைசியாக வரக்கூடியது மீன ராசி. எந்த ஒரு ராசிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு மீன ராசிக்கு உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் தேவர்களுக்கு அதிபதி, தேவர்களுடைய குரு தான் அந்த குரு பகவான். ஆனால் அசுரர்களுக்கு குரு யாரோ சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீடுன்னு பார்த்தா மீனம். அப்போ எதிரிக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். எதிரியும் நல்லா இருக்கணும், எதிரியும் முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அந்த இரக்க குணம்தான் உங்களை பல நேரத்தில் பல இடத்தில் உங்களை வீழ்த்தும், உங்களை நஷ்டப்பட வைக்கும், உங்களை கஷ்டப்பட வைக்கும், உங்களை ஏமாற வைக்கும். ஆனால் தெய்வம் துணை இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தெய்வம் எப்பொழுதுமே உங்களுடைய உறுதுணையாக இருக்கும். முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் இருக்காது. அந்த ரெண்டு விஷயம் கெட்ட விஷயமா இருந்தால் நல்லது, நல்ல விஷயமா இருந்தால் ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய வீடு, ஆனால் புதன் நீசம் அடையக்கூடிய வீடு. நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் ராசியில் புதன் நீசம். புதன் யார் அப்படின்றவர் உங்களுடைய மீனத்திற்கு 4ஆம் வீடான மிதுனத்திற்கும் 7ஆம் வீடான கன்னிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். 4க்கும் 7க்கும் உடையவர். ஸோ உங்களுடைய ராசியில் புதன் நீசம் அடைகிறார். அதே போல் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மகரத்தில் நீசம் அடைகிறார். மகரம் அப்படின்றது உங்களுடைய மீனத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். சரிங்களா? இப்போது உங்களுடைய ராசியில் நீசமடைவது புதன், உங்களுடைய ராசிநாதன் நீசமடையக்கூடிய வீடு மகரம். ஓகேங்களா? இப்போ பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, நீங்கள் எதில் கவனிக்க வேண்டியது அப்படின்னா, பத்திரங்கள், சொத்து, படிப்புச் சான்றிதழ், வீடு, மனை, கார், வண்டி, வாகனம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நிலைத்திருப்பதற்கு வாய்ப்பு கம்மி. அடிக்கடி வீட்டை மாற்றுறது, அதில் புதுசாக வீடு கட்டுறது, வேறு வீட்டுக்கு இடம் மாறுறது, அடிக்கடி வண்டி வாகனத்தை மாற்றுறது, அல்ல அதில் பிரச்சனைகள், அதில் கஷ்டங்கள், அடிக்கடி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, போன்ற விஷயங்கள் ஏற்படும். படிப்பு சான்றிதழ் ஏதோ பிரச்சனை இருக்குது, பத்திரத்தில் ஏதோ வில்லங்கங்கள் இருக்குது, அதை சரி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் போன்ற விஷயத்தில் கையெழுத்து போடுறீங்கன்னா அது மாற்றி மாற்றி போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் இந்த வீடுன்ற ஒரு விஷயம் அதிகமான முறையில் இருப்பதற்கு நிலைப்பதற்கு வாய்ப்பு கம்மி. அடிக்கடி மாறுறதுக்கும் அல்லது பூர்வீக சொந்த வீடு இருந்தாலும் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? அதுவே உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பின்பாக, அதாவது வாழ்க்கை துணை வந்ததுக்கு பின்பாக இடம், கார், வண்டி, வாகனம், மனை யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அது நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்போ திருமண வாழ்க்கைக்கு முன்பாக அதில் தடை இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கைக்கு பின்பாக அது நிலையாக அமைஞ்சிடும். காரணம் என்ன? உங்கள் ராசியில் நீசமடையக்கூடிய புதன் ஏழாம் இட கன்னியில் உச்சமடைகிறார். அப்போ திருமண வாழ்க்கைக்கு பின் தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள், படிப்பு விஷயங்கள் போன்றவைகள் நல்லபடியாக அமையும். ஓகேங்களா? சரி, இரண்டாவது விஷயம் இது மகரத்தில் நீசமடைகிறார். மகரம் என்பது 11ஆம் வீடு. 11ஆம் வீடுங்கிறது மூத்த சகோதர சகோதரி குறிக்கும். அப்போ மூத்த சகோதர சகோதரிகளால் பெரிதளவு நன்மை நடப்பது வாய்ப்பு குறைவு. அல்லது அவங்களுடைய ஃபேமிலி ப்ராப்ளம் உங்களுக்கு வரும். அவங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் ரன் பண்ணுறது, அவங்க ஃபேமிலியை நீங்கள் பார்த்துக்கிறது அப்படின்ற ஒரு சூழல் வரும். அப்போ அதுக்காக பணம், நேரம் போன்ற விரைய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். பெருமளவு லாபம் என்பது தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்போ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் விஷயத்தில் பெரிய லாபத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க தொழிலில் கண்ணுங்கருத்தமாக கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட தொழில், உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்களுக்கு கீழே தொழில் பண்ணக்கூடியவங்க, அதாவது நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க, ஸோ இவர்களால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. அவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு பார்ட்னர்ஷிப்புனாலையும். அப்போது தொழில் பண்ணக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த தொழில் ஸ்டாண்டர்டாக நிலைக்குமானா நிலைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படி நிலைத்தால் அதில் பெரிய அளவு வருமானங்கள், லாபங்கள் பார்ப்பது குறைவு. சரிங்களா? ஸோ இதில் வந்து கவனத்தை விடுங்க. இந்த ரெண்டு விஷயமும் நிலைப்பது வாய்ப்பு கம்மி. இப்போது உங்கள் வீட்டில் மீனராசிக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் கையில் பணத்தை கொடுக்கின்ற பொழுது அது பெருமளவு சேமிப்பாக ஒரு லாபமாக ரிட்டர்ன் கம்பேக் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்போ என்னங்க பண்ணலாம் அப்படின்னா தங்கம் அல்லது இடத்தில் அவர்கள் காசு பணத்தை முதலீடு செய்வது நல்லது. மீன ராசிக்காரங்கிட்ட நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் மீனராசிக்காரங்க இருக்கின்ற பொழுது கார், வண்டி, வாகன சம்பந்தங்கள் விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பத்திரம் தொலைந்து போகிறதுக்கு, டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்கக்கிட்ட அப்படி கொடுத்து ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோடு இங்கே இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆனால் குணத்தை பொறுத்தவரை தங்கம், ஆனால் அந்த தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கிற அந்த விஷயத்தில் அவர்கள் நழுவ விடுவார்கள். இரக்கம், மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறது, இதன் அடிப்படையில் ஏமாந்து விடுவார்கள். உங்கள் குடும்பத்தில் அப்படிப்பட்டவர்கள் இருந்தால் அவங்களாலையும் உங்களுக்கு நஷ்ட கஷ்டம் ஏற்படும். காரணம் அவங்களுடைய இரக்க குணம். சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தெய்வமே அவர்களுக்கு துணையாக நிற்கும். அப்போது மீனராசியில் பிறந்தவங்க உங்கள் குடும்பத்தில் இருந்தால் தெய்வ வழிபாடுகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செலவுகள், அதாவது குடும்பத்தோட ஒரு கோயில் புனித யாத்திரை, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வெளியில் போயிட்டு வருது, கோயிலுக்கு குளங்களுக்கு போயிட்டு வர்ற பழக்கத்தை ஏற்படுத்தினா ஸோ அப்படி தெய்வங்களுக்கு நம்ம பரிகாரமாக செய்கின்ற பொழுது, தெய்வத்தை காணுவதற்காக செலவு செய்கின்ற பொழுது நிச்சயம் பெரிதளவு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற கஷ்ட நஷ்டங்கள், விரைய செலவுகள் குறையும். ஸோ இதை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.